ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை செவ்வாய்க்கிழமை ப்ளஸ் சஷ்டி வருடம் முழுவதும் எடுத்த காரியத்தில் வெற்றி பெற இந்த இரண்டு தீபங்களில் ஏதாவது ஒரு தீபத்தை நாளைய தினம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வீடு, நிலம், குழந்தைகள் இது சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் முருகன் தீர்த்து வைப்பார். அப்படி என்ன தீபம் ஏற்றணும், அது என்னென்ன தீபம், எந்த நேரத்தில் ஏற்றணும், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வருடத்தின் முதல்ல நம்மளுக்கு வரக்கூடிய ஒரு விசேஷமான நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் வரக்கூடிய சஷ்டி. அதுவும் செவ்வாய்க்கிழமையே வருகிறது. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விசேஷமான நாட்கள். அதே நாளில் சஷ்டியும் நம்மளுக்கு இணைந்து வரக்கூடிய காரணத்தினால நாம இந்த இரண்டு தீபங்களில் ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ரொம்பவுமே அதிகமானது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய பேருக்கு வீடு கட்டணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு கனவு இருக்கும். ஆனால் அது ஏதோ ஒரு காரணத்தினால அது தடப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒருத்தர் ஒரு நிலம் வாங்கியிருப்பாங்க, அதில் சரியாக விசாரிக்காம கொஞ்சம் பிரச்சனையில இருக்கும். இல்லைன்னா ஒருத்தங்க வீடு கட்டுறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருப்பாங்க, ஒரு லோனே எழுதியிருப்பாங்க, அந்த லோன் இப்போ வருது அப்போ வருதுன்னு இழுத்தடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வீடு கட்டுறதுல பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க. அதே மாதிரி குழந்தைகள் நிறைய பேர் இந்த சஷ்டி அன்று விரதம் இருந்து குழந்தைக்காக, அதுவும் ஆண் குழந்தைகளுக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் நிறைய பேர். அதே மாதிரி இந்த நாளைக்கு வரக்கூடிய சஷ்டியில விரதம் இருந்து நீங்க இந்த இரண்டு தீபங்களில் ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகள், தேவைகள் என்னவோ அதை கண்டிப்பா முருகப்பெருமான் அருள் புரிவார். அப்படி ஒரு விசேஷமான நாளில் நாமளும் நிறைய தீபங்களை ஏற்றி நாம வழிபாடு செய்வோம். ஆனா விசேஷமான முருகப்பெருமானுக்கே உகந்த இந்த இரண்டு தீபங்களில் ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி நீங்க வழிபாடு செய்யலாம். சரிங்க, இந்த வழிபாடை யாரெல்லாம் செய்யலாம்? கணவன் மனைவி இரண்டு பேருமே நீங்க விரதம் இருந்து இந்த தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து ஆறு சஷ்டி இதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு குழந்தைக்கு அம்மாவாகிறதையும் அப்பாவாகிறதையும் யாராலையும் தடுக்க முடியாது. இது நிறைய பேர் விரதம் இருந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோட நீங்களும் இந்த விரதத்தை முருகப்பெருமானை இறுக பிடிச்சு நீங்கள் இருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை வரம் நிச்சயம் கிடைக்கும். சரிங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நான் ரெண்டு தீபம் சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல ஏற்ற வேண்டிய தீபம் பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு தீபம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம். இந்த இரண்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த, முருகப்பெருமானுக்கு பிடித்த விஷயங்களாகும் இந்த இரண்டு தீபமே. வருடம் முழுவதும், அதிலேயும் நாளைக்கு நம்மளுக்கு இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிறந்த உடனே வரக்கூடிய ஒரு விசேஷம்னா இந்த சஷ்டி. அதுவும் நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமையோடு வருகிற காரணத்தினால நம்மளுக்கு கூடுதல் சிறப்பு. நாளைய தினம் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் முருகர் பெருமானுடைய படம் இருந்தால் முழுவதுமாக சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. செவ்வரளி பூக்களால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியமாக உங்களால் என்ன செஞ்சு வைக்க முடியுமோ அதை வச்சுக்கோங்க. எளிமையாக வைக்கலாம். ரெண்டு பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய் வச்சுக்கலாம். இல்லையா ஒரு டம்ளர் பால் கூட வச்சுக்கலாம். அது உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப நீங்கள் நெய்வேத்தியத்தை செஞ்சு வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் இப்போ நான் சொல்லக்கூடிய தீபங்களில் இரண்டு தீபங்களையுமே நீங்கள் ஏற்றி வைக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு தீபத்தையாவது நீங்கள் ஏற்றுவது சிறப்பு வாய்ந்தது. முதல்ல பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம், ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெத்தலை பார்த்தீங்கன்னா எந்த அழுகலோ கிழிஞ்சலோ இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக நல்ல ஓட்டை இல்லாத ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு வெத்தலையாக வாங்கிக்கோங்க. ஆறு வெத்தலை வாங்கிட்டு அதில் வந்து நுனியில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்து அதில் ஆறு வெற்றிலையை பரப்பி நடுவில் அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கோங்க. இது வெற்றிலை தீபம். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவதற்கு நாம் ஏற்ற வேண்டிய முழு முதற் கடவுளான நம்மளுடைய முருகப்பெருமானுக்கு இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்கள் தேவைகளை அறிந்து முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு அருள் புரிவார். அவ்வளவு சக்தி வாய்ந்தவர். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் முருகப்பெருமான உள்ள முருகன் நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய தேவைகளையும் கோரிக்கைகளையும் முருகப்பெருமான் நிறைவேற்றுவார். இரண்டாவது தீபம் என்னன்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு. நாம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த துவரம்பருப்பை ஒரு பூஜைக்குண்டான தட்டில் எடுத்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி இருந்தால் கூட போதுங்க.
அதை பரப்பி அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கோங்க. நீங்கள் உங்களுடைய பூஜை அறைகளில் காமாட்சி தீபம் எல்லா தீபங்களும் நீங்கள் ஏற்றியிருந்தாலும் நாளைய தினம் முருகப்பெருமானை நினைத்து இந்த இரண்டு தீபங்களை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. மனதார முருகப்பெருமானை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு என்னுடைய தேவைகள் கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறணும். எனக்கு ஒரு குழந்தை வரம் வேணுமா, எனக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் வேணும், உன்னை விட்டால் எனக்கு வேற யாருமே இல்லை அப்படின்னு நினச்சி நீங்கள் மனமுருக முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். குழந்தைகளுக்காக விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த நெய்வேத்தியம் வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அதையே நீங்கள் சாப்பிட்டுட்டு விரதத்தையும் நிறைவு செய்து கொள்ளலாம். தொடர்ந்து ஆண் குழந்தைக்காக விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து சஷ்டி அன்று ஆறு சஷ்டி தொடர்ந்து விரதம் இருந்து, அதுவும் தம்பதி சமையராக நீங்கள் விரதம் இருக்கணும். ஆண் குழந்தைக்காக நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா கணவன் மனைவி இருவருமே நீங்கள் ஒரு சேர விரதம் இருந்து முருகப்பெருமானை உள்ள முருக வழிபாடு செஞ்சு நீங்கள் விரதம் மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆண் குழந்தை பிராப்தம் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடு வந்து ரொம்ப நம்பிக்கையோடையும் ரொம்ப வந்துட்டு நம்ம பயபக்தியோடையும் செய்யணுங்க. அவ்வளவுதான். இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.